இப்படியே நம்ம எல்லை பவுண்ட்ரி இதிலேருந்து ஆரம்பம். இதிலேருந்து இப்படியே வந்து இந்த கரை போகுது பாருங்கள், இப்படியே போகுது நம்ம இடம். அந்த அந்த கரைக்கிட்ட வந்து அப்படியே திரும்புது. திரும்பி மறுபடியும் இப்படியே நேராக போகுது. போய் இந்த நம்ம பைக்கில் அந்த போனவர் போகிறா இருப்பாங்க, அதுலேருந்து அப்படியே இது வரைக்கும் நம்ம இடம். இதுலேருந்து இந்த பக்கம் இந்த கரை, இந்த கல் கொண்டு இருக்காங்க பாருங்கள் அந்த இடத்துல. இதில் வரைக்கும் நம்ம இடம். 2.75 ஏக்கர். நல்லா செவ்வல் மண். பக்கத்தில் பாருங்கள் மரம் தோட்டங்கள்லாம் ரொம்ப செழிப்பாக இருக்குது. ரொம்ப அருமையான இடம். ஒரு 15 அடி பாதை இருக்குது. தார் ரோட்டிலேருந்து ஒரு 500 மீட்ரு வந்து மண் பாதை வழி. பக்கத்தில் பிளாட் இருக்குது. அங்கே ஒரு மரம் தெரியுது பாருங்கள், அந்த கருவளை மரம், அதுக்கிட்ட தான் பிளாட் இருக்குது. இது உங்களுக்கு இதுதான் நம்ம இடம். நல்லா செவ்வல் மண், நல்லா இதாக இருக்கும். நல்லா பாருங்கள். அந்த கடைசி கல் ஊண்டி இருக்கிற வரைக்கும் நம்ம இடம். அந்த கல்லுக்கிட்ட கல்லுக்கு எங்கிட்டு இருக்கிறது நம்ம இடம், கல்லுக்கு எங்கிட்டு இருக்கிறது வேறவங்க இடம். இதுலேருந்து அப்படியே அந்த கரை, இந்த கரையிலேருந்து அப்படியே இங்கிட்டு அப்படியே வந்து இங்கே இது வரைக்கும் வருது, இந்த வேப்ப மரம் வரைக்கும் வருது. இல்லை தேங்காய் எல்லாமே நல்லா செழிப்பாக இருக்குது, பார்த்துக்குங்க. சூப்பராக இருக்கும் இடம், பாருங்கள். நல்லா செவ்வல் மண், பக்கத்துலலாம் நல்லா தோட்டம், தென்னந்தோப்பு எல்லாமே நல்லா இருக்குது பாருங்கள். தண்ணி வந்து நல்ல தண்ணி, தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். 450 அடியிலே நல்லா தண்ணி இருக்குது. பக்கம் பக்கத்தில் வீடு இருக்குது. வீடு இங்கிட்டு இருக்குது, வீடு அங்கிட்டு ஒரு 5 வீடு இருக்குது. அங்கிட்டு ஒரு 5 வீடு இருக்குது. அந்த பக்கம் இருங்க போய் காட்டுறேன்.